நான் வந்தா உங்க அம்மா பேசாம இருப்பாங்களா? நீ அதுக்குள்ளேயும் வேணான்னு அழுவ, பின்ன என்ன பார்க்க வரீங்களான்னு சொல்ற, வரட்டுமா?
போங்க பிரேம், நான் உங்களை வீட்டுக்கு ஒன்றும் வர சொல்லலை. எங்கேயாவது பார்த்து மீட் பண்ணலாம்ல, பேசலாம்னு சொன்னா நான் எங்கேயாவது வருவேன். நீங்கள் ஊருக்கு போனதுலேருந்து என்னமோ நீங்கள் தான் பொம்பளை பிள்ளை மாதிரியும் நான் என்னமோ ஆம்பளை பிள்ளை மாதிரியும் உங்க ஆமாம் உங்களை ட்ரை பண்ணி ஃபோன் பேசுறதுலேருந்து லெட்டர் அனுப்புறதுலேருந்து எல்லாமே நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் எனக்கு என்னன்ட்டு என்னமோ ஊர்லேருந்து வரவே முடியாத மாதிரி உட்காந்து ஃபோனில் பேசணுன்றக்காண்டி இத்தனை நாளாக ஃபோன் கிடைக்கலன்ட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னடா அது நீயா சொல்றது? சரிடா உடனே வந்துடுறேன். அஹ் எங்க மீட் பண்ணலாம்? பீச்ல மீட் பண்ணலாமா இல்ல பார்க்ல மீட் பண்ணலாமா?
ம் ஆசை தோசை அப்பள வடை, எப்போ பார்த்தாலும் பார்க்கு பீச்சு இதுதானா? வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு பார்த்தா இதையே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏ பிரியா, அப்படின்னா எங்க பாப்பத்தா ஊர் இருக்குல்ல, சூப்பரா இருக்கும். நான் இருக்கேன் பாரு, கிளைமேட் செம்மையா இருக்கும். நீ வேணா வாவே, அஹ் நான் லொகேஷன் அனுப்புறேன்.
என்ன பிரேம் சொல்கிறீங்க? அப்போ வரட்டுமா? உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிரேம், கிராமம்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாமே அப்படியே பச்சை பசேர்னு அழகாக இருக்கும்ல. எனக்கு லொக்கேஷன் அனுப்புங்க பிரேம், நான் கண்டிப்பாக நாளைக்கு வந்துடுறேன்.
எனக்கு என்ன பயம், வா வா, உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே. உங்க அம்மா எங்க போற இதுக்கு போறேன்னு உன்னைய துருவி துருவி தேங்காய் துருவுற மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லுவீங்க. நான் சமாளிச்சுக்குவேப்பா, நீ எப்படி?
பிரேம் அதெல்லாம் நான் சமாளிச்சுக்கிறேன். எனக்கு சந்தோஷம் தாங்கல பிரேம். உங்களை பார்க்கறது ஒரு சந்தோஷம்னா உங்களோட அப்பத்தாவோட வில்லேஜை பார்க்கறதுல ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு. எப்ப விடியும்னு நினைச்சிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி வா பிரியா, நானும் எப்படா காலையில விடியும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ வேகமாவே நேரத்தோட வந்துரு பிரியா.
அக்கா அக்கா.
என்னடி பூவரசி?
அக்கா என்னக்கா எப்ப பார்த்தாலும் போனும் கையுமாவே இருக்க, இல்லாட்டி வெளியில போய் உட்காந்துக்கிற, என்கிட்ட இப்பெல்லாம் நீ பேசுறதே இல்லக்கா.
என்னடி பூவரசி, அக்கா கொஞ்சம் பிஸியா இருப்பேன், உன்கிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லாம இருக்கும். மற்றபடி உன் மேல பாசம் இல்லாம இல்லாட்டி பூவரசி.
ம் அப்படியே மழுப்புவ. சரி, அம்மா உன்னைய கூப்பிட்டாங்க.
எதுக்குடி?
ம் உன்னைய நாளை அப்பா அப்பா.
என்னடி சொல்ற?
அக்கா அம்மா எதுக்கு கூப்பிடுவாங்க? காஃபி போட்டிருக்காங்களாம், வடை புதுசா ட்ரை பண்ணிருக்காங்க, அதை சாப்பிட்டு பார்க்கதான் கூப்பிட்டாங்கக்கா.
நீ அதை சாப்பிட்றதுக்கு தான் நீ இருக்கியடி, இனி எதுக்குடி வச்சு டெஸ்ட் பண்றாங்க?
அக்கா நக்கல் பண்ணாதக்கா, டெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் இருக்கேனா?
சும்மா சொன்னேன்டி.
சரி, போன்ல யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க கூட போனை பாக்குறேன்னா?
ஏய் ஃபோன்ல என்னோட ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருந்தேன், வேற யார்கிட்ட பேச போறேன்?
சரி கூட பேசுறேன் நான் உன் ஃப்ரெண்டு கிட்ட.
ஏய் வேணாண்டி, சொல்றதை கேளுடி. பூவரசி, அக்கா நாளைக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்டி. அவளுக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தமா, அதனால அவளை பார்க்கறதுக்கு போறேன். ஆ அம்மா கிட்ட சொல்லிடு. நானும் சொல்றேன், இருந்தாலும் நீ சொன்னாதான் அம்மா சரின்னு சொல்லுவாங்க டி.
அதுக்கு மட்டும் உனக்கு நான் தேவை. நீ போற இடத்துக்குலாம் ஒத்து ஊத்துறதுக்கு. மத்தது மட்டும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன். ஃபோன் கொடுனாலும் கொடுக்க மாட்டேங்கிற.
எடி பூவரசி, தங்க குட்டில, அக்கா சொல்றதே கேளுமா. அக்கா உனக்கு புது போனே வாங்கி தரேன், நீ காலேஜ் போகும்போது, சரியா?
அக்கா இப்படியே நீ சொல்லி சொல்லி ஏமாத்தனேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ. உன் மேல நம்பிக்கையா இருக்கேன். எனக்கு காலேஜ் போனோடனே ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கி கொடுக்க கூடாது, ஐபோன் தான் வாங்கி தரணும்.
எதுடி தங்கம், உனக்கு ஐபோன் தானே, வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
அக்கா, வாக்கா, அம்மா கூட்டி ரொம்ப நேரம் ஆச்சு, அப்புறம் ஒரு ரூமுக்கே வந்துரு பாத்துக்கோ.
சரி வரேன், நீ போடி.
என்னமோ பண்ற, அது என்னைக்கு இருந்து எனக்கு தெரியுதா போது. அப்ப நீ வசமா என்கிட்ட சிக்க போற.
ஏ போடி, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லடி தங்கச்சி, உனக்கு தெரியாம என்ன பண்ணிட்டு போறேன் நானு.
அக்கா என்னமோ பண்றா, ஆனா நம்ம கிட்ட சொல்ல மாட்றா. சரி அக்கா வச்சேன்னு பேசாம போறேன்.
பிரேம் கேட்டிங்களா? இவ்வளோ நேரம் லைன்லயே இருக்கீங்க, சவுண்டு கொடுக்காம. பெரிய ஆளு தான்ப்பா நீங்க.
பின்ன சவுண்ட் வேணா கொடுக்கட்டுமா?
ஆ சாரு சவுண்டு கொடுத்து தான் பாருங்களேன் பாப்போம். சரி பிரேம், எனக்கு காலையில விடியறது ரொம்ப எப்படா விடியணும் போர் அடிக்கும். அதனால கொஞ்ச நேரம் பேசிட்டே இருப்போமா?
பேசிட்டா போச்சு. பேசுறது எனக்கு என்ன கஷ்டம்? உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா பேசுவோமே.
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயா உன்னோடு நானாகவா?
சரி, குட் நைட் பிரியா.
நாளைக்கு மீட் பண்ணலாம்.
என்னடா இது, ஊஞ்சல கொஞ்சம் உயரமா கட்டியிருக்க கூடாதா? இவ்வளவு கீழே இறக்கி கட்டிக்கிட்டு நம்மளுக்கு காலுக்கும் பத்த மாட்டேங்குது, கைக்கும் பத்த மாட்டேங்குது. இந்த மாமியா கிளவி வேற எங்க போச்சுன்னு தெரியல. சாப்பாடு செய்ய சொல்லிட்டு போச்சு. சாப்பாடு நம்மளுக்கு செய்ய தெரிஞ்சாதானே செய்ய முடியும். அந்த செஞ்ச சாப்பாடை நம்மளாலேயே வாயில வைக்க முடியல. இந்த மாமியா கிழவி வந்து என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல.
ஏடி நெட்டு, ஏடி மாமியா வர்றேன், கொஞ்சம் கூட பயம் உனக்கு இருக்குதா? எந்திரிச்சு ஒரு மரியாதை கொடுப்பான்னு பாக்குறியா? கால் மேல கால் வேற. நீ இருக்கிற வளர்த்திக்கு உனக்கு ஊஞ்சல் ஒண்ணுதான் கேடு.
ஏத்தே, நீங்க என்ன பூதமா உங்களை பார்த்து பயப்பட சொல்றீங்க?
வாய் நல்லா நீளுதுடி. உன் இஷ்டத்துக்கு நடக்கிறதுக்கு இது ஒண்ணும் அப்பா விட்டு வீடு இல்ல, உன் ஆத்தா விட்டு வீடு இல்ல.
ஏத்தே, நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு அதிகாரம் பண்றதுக்கு இது உங்க அப்பா வீடு கிடையாது, உங்க அம்மா வீடும் கிடையாது.
ஏம்மா நம்ம கிட்ட நம்மளுக்கே போடுறாளே. ஆத்தாடி.